எந்த மகன் தன் தாயின் அழிவை சகிப்பான் எந்த மகன் தன் மொழி அழிவதையும் தன் இனம் அழிவதையும் தன் நிலம் கல வளமிழந்து போவதையும் எந்த மகன் நானும் அவனும் ஓடி விளையாண்டு எங்களுக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய் நீர்ப்பால் ஊட்டிய என் நிலம் புதுக்கோட்டையே என்று வந்தான் உலகத்திலே பண்ருட்டி பலா பா பா என்பதுக்கு சொல்லிட்டாங்க ஆனால் உலகத்திலே சுவையான பலா ஒன்று இருக்குதுனால அது புதுக்கோட்டை பலா தான் அதை சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும் ஆனால் என் மண் அவளவளமான மண்ணை இந்த யூக்கலிப்டஸ் விளைகிற மண்ணாக மாற்றிய பெருமக்கள் இதயத்திலிருந்து ரத்தம் கசியுது கண்ணில் நீர் வரி வழியில் பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ வலிக்குது இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இந்த சீமக்கரு கருவேலையும் இந்த தைல யூக்கலிப்டஸுக்கும் வேர்க்கது இது மரமே இல்லாத மரங்களின் பிசாஸ் இதை மரங்களின் பிசாஸ் சமூக நல கேடுகளை சமூக நல காடு என்று நம்ம புத்திக்கு கற்பித்தவர்கள் இந்த ஆட்சியாளர் இந்த தைல மரத்தை நடுவதனால என்ன ஆயிருதுன்னா அது வேர்க்காதுன்னா கடல் சூரிய ஒளியால் நீராவியாகி ஈரப்பதமாக மிரந்து மிதந்து வந்து அதுதான் மேகமாக மாறும் அது என்ன செய்யும் இந்த சீமக்கருவலை இந்த யூகலிப்டஸ் மரமும் ஈரப்பதமாக வருகிற அந்த காற்றை உறிஞ்சி சாப்பிடும் அதுக்கு வேர்க்காது ஆனால் மேகமாகிறதுக்கு முன்பு அந்த ஈரப்பதத்தை உட்கொண்டு அதை மேகமாகவே உருவாக விடாமல் தடுத்து அதனால் மழை பொழிவை இழந்து ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை எங்களுக்கெல்லாம் கடல் இருக்கிறது ஆனால் மழை பொழிவில்லை நாங்க வறண்டு காரணம் மழை இல்லை அதனால் மழை இல்லை ஆனால் இங்க என்ன நடக்குது அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெற்றோர்கள் என் உடன் பிறந்தார்கள் ஆழ்ந்து கவனிகள் பதினஞ்சு வருஷமா உங்க பிள்ளை கத்துனத இப்பத்தான் பரத் சக்கரவர்த்தின்னு ஒரு நீதிபதி சொராரு பூமி தாயின் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறாங்கடான்னு இன்னைக்குதான் ஒருத்தருக்காக மலை நம் தாயின் மார்பில்லையா பூமி தாயின் மார்பில்லையா அதை குவாரி என்று வெட்டி காடுகளை உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டா ஆடுரா யூகலிப்டஸ் ஆரே மாசத்துல முடிச்சிட்டு மாற்று மரத்தை நட்டு வச்சுட்டு நான் போயிடுவேன் என் பிள்ளைக்கு நீரை தேக்கி வச்சிட்டு போயிடுவேன் மரங்களை நட்டு வச்சுட்டு மலையை மணலை யாரால் உருவாக்க முடியும் உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்ததுங்கிறார் வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது எவன்டா உங்கள் ஜபம் உங்கள் தொழுகை உங்கள் வழிபாடு மலையை அரங்களை வளர்க்குமா யாராவது யாராவது இந்த நீராவி மிதந்து போய் கடலிலிருந்து மிதந்து போய் அதை தடுத்து மேகமாக மாற்றி மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றல் மரங்களுக்கு இருக்கு அந்த மரங்களை தாங்கி நிற்கிற ஆற்றல் மலைகளுக்கு இருக்கு அந்த மலையை நீங்கள் கற்களாக பார்க்கிறீர்கள் மணலாக பார்க்கிறீர்கள் இது போல உலகத்தில் நான் போயிடுவேன் ஆனால் என் மகளுக்கு என்ன வச்சிட்டு போக போகிறோம் என் பிள்ளைக்கு என்ன இருக்கு காத்திருக்கா காத்துருக்கா நீங்கள் காற்றை சுவாசிக்கிறீர்களா கந்தக தூசியை சுவாசிக்கிறீர்களா நீங்கள் நீரை குடிக்கிறீர்களா விஷத்தை குடிக்கிறீர்களா நீங்கள் உணவை உண்கிறீர்களா நஞ்சை உண்கிறீர்களா யாராவது மாம்பழத்தை அப்படியே உங்களால சாப்பிடுகிற துணிவு இருக்கா இருக்கா மாம்பழத்தை இல்லை எதையாவது எதாவது ஒன்றை வாழைப்பழத்தை அப்படியே சாப்பிடுகிற துணிவு இருக்கா இல்லை எல்லாம் விஷம் எல்லாம் விஷம் இதை மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் நாங்கள் இப்படியாவது சரி இங்கிருந்து வரும்போது இருபத்தாறு முப்பது கிலோமீட்டருக்கு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் அருமையான பூமி புதுக்கோட்டையில் இருக்கிற மண் அந்த மண்ணை யூகலிப்டஸ் தைல மரம்பு விளைகிற காடாக மாற்றி பொது புத்தியில் இதை சமூக நலக்காடுகள் என்று மாற்றி வைத்து நாசமாக்கிவிட்டார் இந்த நிலையில் இதுவாது நலமான மண் நான் பிறந்த மண் காளையார் கோயில் சிவங்க உங்களுக்கு தெரியும் வறண்ட பூமி சிவப்பா இருக்கும் சிவப்பா என் மண் ஏன் தெரியுமா எங்க பாட்டி வேலு நாச்சியாரும் என் பாட்டன் மருது பாண்டியரும் இந்த மண்ணின் விடுதலைக்கு சிந்திய ரத்தம் அது சிவப்பா இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் சிந்திய ரத்தம் என் மண்ணிலே என் மண்ணிலே சீம வேலை உங்களுக்கு யூகலிப்டஸ் மரங்களின் பிசாசு இவற்றையெல்லாம் ஒழித்து ஒரு நற்சமூகத்தை படைத்து எங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்கிற பூமியாக அதை வைத்து போக வேண்டும் என்று துடிக்கிற மக்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் அதிலே அண்ணனுடைய உணர்வை அண்ணனுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு அவராக அழைத்து என்னிடம் பேசி அண்ணா நான் ஒரு அலுவலகம் வச்சிருக்கேன் சென்னையில் கட்சிக்கார பிள்ளைகளை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட பயன்படுத்திக்கிறீங்களான்னு கேட்ட ஒரே தம்பி என் தம்பி சக்திவெல் தான் என்னைய பார்த்தாலே சர்வதேச பயங்கரவாதி என்று பயந்து ஓடுகிற நாட்டில் என் அண்ணன் நீங்க வந்து இங்க கூட்டம் நடத்துங்கன்னு சொன்ன ஒரே மகன் என் தம்பி சக்திவெல் தான் எனக்கு பதினஞ்சு வருஷமா பாஸ்போர்ட் கிடையாது கடை வச்சுட்டு கிடையாது ஏன் ஏ சொல்லுங்க இவனை பயணம் பண்ணி விட்டா உலக நாடுங்க தமிழன்லாம் ஒசிக்கி விட்டுருவான் அதுதான் பிரச்சனை எனக்கு காரணம் நான் இல்லை என்னையே பார்த்துல எனக்கு மேல ஒருத்தர் என் அண்ணன் என்ற ஒரு பெருமகன் அவனுடைய தம்பிங்கிறதுனால என்னை எந்த நாட்டையும் நுழை விட மாட்டான் எந்த நாட்டிலையும் உள்ள நுழை விட மாட்டான் நானும் கப்பா கடைச்சிட்டு தர முடியாத நீயே வச்சுக்கிட்ட அண்டு போயிட்டேன் எனக்கு இங்கேயே இங்கேயே பத்தல நேத்து கிளம்பினேன் இப்ப போய் திருச்சிக்கு போய் இருந்து சென்னைக்கு போய் சுத்தணும் என்னுடைய தம்பி சக்திவேல் எவ்வளவு மானுட நேயம் எவ்வளவு உறவுகளை பேணி எவ்வளவு அன்பு கொண்டு நேசித்து நிற்கிறான் என்பதை என் மகளினுடைய நன்னீராட்டு விழாவுக்கு நீங்கள் எல்லாம் கூடி நிற்பதை பார்க்கும்போது தெரியும் வசதியாக பணம் இருந்தால் மட்டும் ஒரு கூட்டம் வந்துவிடும் தப்பு எல்லாரையும் நேசிக்கிற மனம் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்திருக்கு தெரியுங்களா எடுத்த நம்ம பிள்ள அதுல சொல்லுவான் டேய் ஒருத்தனுக்கு கூட்டம் கொடுத்துன்னா பதவி இருக்கணும் இல்லைன்னா பணம் இருக்கணும் ரெண்டும் இல்லாத ஒருத்தனுக்கு கூடுதுன்னா அவனுக்கு நல்ல மனம் இருக்கணும்னு இந்த நாட்டில் ஒரு ரூபா காசு கொடுக்காம தெருவில் போனா ஒரு கூட்டம் கூடுது கூட்டம் போட்டால் பலாயிர கணக்குல மக்கள் கூடுறாங்கன்னா எனக்கு கூடும் ஏன்னா இந்த மக்களை நேசிக்கிற மன இருக்கு அதுக்கப்புறம் என் தம்பிக்கு சட்டிதலுக்கு நான் வரும்போது பாக்குறேன் ஒரு சடங்கு ஒரு பூ பூ புனித நீராட்டு நாங்க நன்னீராட்டுன்னு சொல்றோம் நன்னீராட்டு அந்ததுக்கு இவ்வளவு மக்கள் இவ்வளவு சொந்தங்கள் கூடியிருக்காங்கன்னா என் தம்பியுடைய பேரன்பு பெரும் மனது தெரியுது எல்லாரையும் தன் அன்பாள அரவணைக்கு நின்று இளம் வயதிலே நினைக்கும் போது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சி அந்த என் தம்பி சக்திவேல் நான் அடிக்கடி பேசுவேன் நீ நல்லபடியா செய்யணும் நல்லபடியா செய்யணும் அண்ணன் உன் பக்கத்துல நிற்க நான் எப்படி சொல்லுவேன் நீ நடந்து போகும்போது ஒரு நிழல் விழுகும்ல நிழல் அது ஓ நிழல் இல்லை நான் தான் அது நான் தான் தைலமா போ அண்ண இருக்கேன் உனக்கு அண்ணன் இருக்கேன் அப்படின்னு இப்ப நான் பேசுறது சாதாரணமா இருக்கும் இன்னொரு பத்து மாசத்துக்கு அப்புறம் இந்த மகன் பேசுறது உங்களுக்கு பெருமையா தெரியும் அதுக்கு ஒரு காலம் வரும் அதுக்கு ஒரு காலம் வரும் என் தம்பிகிட்ட கேட்டேன் ஐயா இறையன்பு வந்துட்டாங்களா அப்படின்னு இறையன்பு இறையன்புடைய நட்பை எல்லாம் பெறுவது என்பது எளிதல்ல உலகத்தில் நான் தினம் படிக்கிறவேன் ஒருத்தர் சொறா படிச்ச வாத்த படிக்காத படித்துக்கொண்டிருக்காத்தியார படிடாங்கிறான் படிச்ச நான் நான் எம்ஏ எம்ஃபில் வாத்தியாரில் தினமும் படித்துக் கொண்டிருக்கிற வாத்தியாட்ட படிக்கணும் அப்படி நான் தினமும் படித்து கொண்டிருக்கிற வாத்தியார இறை என்பு கிட்ட படிக்கிற மாணவன் இறையன்போட எழுத்துக்களை இறை என்பது உங்களுக்கு தெரியும் மாவட்ட ஆட்சி பணிக்கு வந்தவர் இந்திய குடிமை பணிக்கு வந்தவர் தலைமை செயலாளர் என்று அவரைப் போல ஒரு அறிஞன் இந்த இனத்தில் பிறப்பது அவ்வளவு அறிவு இறைன்புடைய எழுத்துக்களை முழுக்க படித்த ஒரு இளைஞன் ஆக சிறந்த தலைவனாகத்தான் வெளியிலேவர் எனக்காக அவர் எழுதியது உண்டு என்னது அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொண்டால் எவனும் எதிர்நீக்க முடியாதுன்னு எனக்காக எழுதுனதுதான் நான் அடிபட்ட புலி மட்டுமல்ல அடிமைப்பட்ட இனத்தின் மகன் அதனால என் எழுச்சியை எவனும் எதிர்கொள்ள முடியல சாதாரண மகன் என்னை பார்த்தா எல்லாருக்கும் பயம் ஏன் நேர்மை உண்மை துணி அப்படிப்பட்ட ஆகப்பெரும் ஆற்றலாளர் அறிவு பொக்கிசமாக இருக்கிற எங்க ஐயா இறையன்பு போன்றவர்கள் என் பிள்ளையை வாழ்த்த வருகிறார்கள் என்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளப்பெரிய மகிழ்ச்சி என்னுடைய தம்பி எவ்வளவு பெரிய அறிஞர்களை ஆளுமைகளை தன்னுடைய நட்பாக உறவாக பெற்றுக்கிறான் என்பதிலே எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் என் அன்பு சொந்தங்கள் இவ்வளவே கூடி நின்று எங்கள் அன்பு மகள் அவளை வாழ்த்த நீங்கள்லாம் வந்திருக்கிறது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் எல்லா நலமும் வளமும் பெற்று எங்கள் பிள்ளை நீண்ட நாட்கள் நிறைவாக வாழ வேண்டும் இது அவளுக்கும் ஒரு படிப்பினை தான் இவ்வளவு சொந்தங்கள் இருக்கிறார்கள் இவ்வளவு நம்மளை நேசித்து நிற்கிறார்கள் இவ்வளவு நாம் நேசித்து வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு படிப்பினை தான் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் என் அன்பு மகள் அவளுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் வாழ்க வாழ்க பல்லாண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்று மன நிறைவுடன் வாழ்த்துகிறேன் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மனமர்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்த நான் தமிழரசி சிவகுமார் நன்றி சார் நன்றி தமிழ் வாசிப்பை எங்களுடைய சுவாசிப்பாக கொண்டு தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் இங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றோம் அவர் மெஹ்ரிஷா நம்ம கிஃப்ட் அப்புறம் கொடுத்தலாம் சார் கூட ஒரு குரூப் போட்டோ ரஞ்சித் அழகா அரேஞ்ச் பண்ணி ஒரு குரூப் போட்டோ ரஞ்சித் மேனாள் தமிழக அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் எந்த நேரத்திலும் இங்கு வருகை தர இருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தன்னுடைய வாழ்த்திலே திரு இறையன்பு அவர்களை பற்றி குறிப்பிட்டார் அவருடைய பேச்சுக்கள் எழுத்துக்கள் அத்துணை பேரின் உள்ளத்தையும் கவர்ந்தது என்று அப்படி சிறப்பு வாய்ந்தவர் தான் வந்து கொண்டிருக்கிறார்